நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு கரிசலாங்கண்ணி. ஆமாங்க, வள்ளலார் வந்து கரிசலாங்கண்ணியை பற்றி நிறைய பேசியிருக்காரு இல்லையா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு தலைப்பில் பல பேர், அதாவது சன்மார்க்க அன்பர்களை யூடியூப்ல ஏகப்பட்டது பேசியிருக்காங்க. நம்ம வந்து கரிசாலை பற்றி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசலாம். இப்போ ராமலிங்க பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் பல பக்கங்களுக்கான அர்த்தங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு நம்முடைய உடலை பொன் போல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். எதுக்காக அவர் அந்த வார்த்தையை சொன்னார்? அதை கேட்கும்போது என்ன தோணும்? ஓகேப்பா, நம்ம உடம்பு நல்லா பார்த்துக்க சொன்னார், அவ்வளோதானே அப்படின்னு தோணும். அதுக்கு பின்னாடி எவ்வளோ சூட்சும ரகசியங்கள் இருக்குது தெரியுங்களா? நம்ம உடலில் தச வாயுக்கள் இருக்குது. நம்ம அதை பற்றி தசாவதாரத்தில் பார்த்துருக்கோம். அந்த தச வாயுக்களில் ஒன்று தான் தேவதத்தன். இந்த தேவதத்தன் வாயு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய மார்பு பகுதியில் இருக்கும். அங்கே இருந்துக்கிட்டு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த பக்கமாக போய்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பிராண சுவாச காற்றை தடுத்து நிறுத்தி அதை ஆபாசப்படுத்தி கொட்டாவி, விக்கல், ஈழை இதெல்லாத்தையும் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு பேர் பார்த்தீங்களா தேவ தத்தன். இதில் ரெண்டு பார்ட் இருக்கு. ஒன்று தேவன், இன்னொன்று தத்தன். இதை பற்றி முழுசாக நம்ம அந்த ஒரு பதிவில் பேசியிருக்கோம், அதாவது நரசிங்க அவதாரத்தில் பேசியிருக்கோம். இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இந்த தேவன் அப்படிங்கிற பாகம் என்ன பண்ணுதுன்னா இந்த சுத்த நிலையோடு கூடிய தேகத்திற்கு தெய்வ நிலை என்பதை அருளுகின்றது. அதாவது நீங்கள் உடம்பை நல்லா சுத்தமாக வச்சுருக்கீங்க, எந்த ஒரு அழுக்கம் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெய்வ நிலையை தருகின்றது. தத்தன் என்ன தெரியுமா பண்ணுது? அசுத்த நிலையோடு பொருந்திய அந்த தேகத்திற்கு தத்து என்னும் மரணத்தை உண்டாக்குகின்றது. பாருங்க, ஒரே வாயு தான், ஆனால் ரெண்டு குவாலிட்டி இருக்கு. அப்போ ஒரு யோகி தன்னுடைய உடலை பத்திரமா பாதுகாத்து அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் நீக்கி யோக சாதனை செய்யும் பொழுது அவன் தெய்வ நிலைக்கு போறான். அதே நம்ம வந்து டெய்லி வந்து பரோட்டா, சால்னா, பிரியாணி சாப்பிட்டுட்டு உடம்ப வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம வந்து வாழ்வின் லட்சியமாக இருக்கக்கூடிய மரணத்துக்கு செல்கின்றோம். ஆமாங்க, இன்னைக்கு பல பேருக்கு வாழ்வின் லட்சியமே மரணம் தான். அது தெரியுமா உங்களுக்கு? அவங்க சொல்றது என்னன்னா, நம்ம எதுக்குப்பா பிறந்தோம்? ஜாலியாக இருந்தோமா, சாப்பிட்டோமா, என்ஜாய் பண்ணோமா, செத்து போயிடுவோம், முடிஞ்சு போச்சு, சந்தோஷமா சொல்றாங்க. சாவறதுக்கு அங்கே பிறந்தோம் நம்ம. ராமலிங்க பெருமான் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, சாவதற்கா நீ பிறந்தாயின்னு கேட்கிறாரு அவரு. ஐயோ சாவு வந்துடுமே, என்ன பண்ணுவ, உனக்கு பயம் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அவரு பயப்படுறாருங்க நம்ம செத்துருவோன்னு. ஆனால் நமக்கு அந்த பயம் இல்லை. சாவு தானே, அது வரதானே போகுது அப்படிங்கிறோம். ஆனால் நம்ம சாகக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கரிசாலையை பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறமா அந்த கரிசலாங்கண்ணி நம்ம உடலில் எப்படியெல்லாம் வேலை செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ கரிசலாங்கண்ணிக்கு என்னென்ன பெயர் இருக்குது? கரிசாலை, கரப்பான், வெள்ளைப்பூ கரிசலாங்கண்ணி, இப்படியெல்லாம் வந்து பல பெயர்கள் இருக்குது. மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் தனியாக இருக்குது. இரண்டு செடிகள் இருக்குங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி. நம்ம சாப்பிட வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி தான். அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறு இல்லை. இதை ஒரு தலை சிறந்த மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்க பெருமான் சொல்றாரு. இப்போ இவர் மட்டும்தான் சொல்லியிருக்காரா, வேற யாருமே ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறைமுகமாக திருமூலர் காலத்திலேயே சொல்லிட்டாங்க. ஆனால் அதில் வெளிப்படையாக கரிசலாங்கண்ணின்னு சொல்லலை. ஏங்க இவங்க கூட சொல்லியிருக்காங்க, நம்ம ஔவையார் கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க பொற்றலை கையாந்தகரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல பேர் மறைச்சு சொன்னதை வள்ளலார் எல்லாத்தையும் தேங்காய் உடைக்கிற மாதிரி போட்டு ஓப்பன் பண்ணி சொல்லிட்டாரு. இதுதான் பிரச்சனை. இதுதான் வந்து பல பேருக்கு பிடிக்கவும் இல்லை. அதாவது எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து குருகுலத்தில் வச்சு ரகசியமாக சொல்லி கொடுக்க வேண்டியதை தேங்காய் மாதிரி பட்டுன்னு உடச்சிட்டேன்னு சொல்லிட்டு அதுலேயே பல பேருக்கு அவர் மேலே கோவம். இந்த கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறது நம்முடைய ஆயுளை நீட்டிக்க செய்யுமாம். அது மட்டும் இல்லாமல் பிரதம உள் உடம்பாதிகளை நீடிக்க பண்ணும், முக வசீகரம் ஏற்படும், தந்தசுத்தி செய்து, அதாவது தந்த சுத்தினா என்னன்றதை நம்ம பேசுவோம், அது செய்து அண்ணாக்களை தர்ச்சனை விரலால் தேய்க்க, தர்ச்சனை விரல்னா நம்மளுடைய ஆள்காட்டி விரல், அப்படி தேய்ச்சிங்க வச்சுக்கோங்களேன், என்னென்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பித்த நீர் கபநீர் அப்படிங்கிறது வெளியே வந்துடும், கண்ணொளி என்பது விசேஷிக்கும். இதில் இந்த மூலிகையில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சாதாரணமாக நீங்கள் மூலிகைகள் சாப்பிட்டீங்க வச்சுக்கோங்க, அது வேலை செய்யறதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகும். ஒரு 40 நாட்களோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு வாரமாவது ஆகும் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த கரிசலாங்கண்ணி மட்டுமே உங்களுக்கு உடனே அன்னைக்கே ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ கரிசலாங்கண்ணியோட சேர்த்து தூதுவளையும் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த தூதுவளை அப்படிங்கிறது கபத்தை அரிக்கக்கூடியது. ஒரு யோகிக்கு கபம் அப்படிங்கிறது உடலில் இருக்கக்கூடாது. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, மேல் மூலாதாரம் கீழ் மூலாதாரம் இரண்டையுமே சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன மேல் மூலாதாரம், அதாவது மூலாதாரம் ஒன்று தானே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? மனிதர்களுக்கு 2 மூலாதாரம் இருக்குது, யோகிகளுக்கு தெரியும். இந்த மேல் மூலாதாரம் அப்படிங்கிறது நம்முடைய தொண்டை பகுதியில தான் இருக்குது. இதை சுத்தி செய்யறதுக்கு கரிசாலை நமக்கு தேவைப்படுது. இந்த கரிசாலையை பயன்படுத்தி பல் வளர்க்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதை பல விதமான பேஸ்டால் மாறி போச்சு. எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரிசலாங்கண்ணி இலையில இருக்கக்கூடிய அந்த பழுப்பு இலைகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு வாயில போட்டு மென்று அந்த சாறு அப்படிங்கிறத முழுங்கிடணும். அதுக்கப்புறமா அந்த சக்கை இருக்கு இல்லையா, அதை வச்சு பல்லு தேய்க்கணுங்க. அதுக்கப்புறமா நம்முடைய நாக்கு, உள்நாக்கு இந்த பகுதிகள் எல்லாமே தேய்க்கணும். இப்படி செய்யும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மூக்கு தொண்டையில் இருக்கக்கூடிய கபம் அப்படிங்கிறது உடனே வெளியாகும். நீங்கள் தேய்ச்சி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா கபம் என்பது உடனே வெளியாகிவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பித்த பையில் இருக்கக்கூடிய கெட்டுப்போன பித்த நீர் இருக்கு இல்லையா, அந்த பித்த நீரும் உடனடியாக வாந்தியாக வெளியே வந்துடும். அப்படி இல்லைன்னா மலத்தோடு சேர்ந்து அது வெளியேறிவிடும். ஸோ கபநீர் அப்படிங்கிறது வெளியாகிறதுனால சுவாசப்பை, அதாவது நுரையீரல் அப்படிங்கிறது சுத்தமாகுது. பித்த நீர் வெளியாகிறதுனால கல்லீரல் பித்தப்பை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகுது. இவ்வளோதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்முடைய பெருங்குடல் மூத்திரப்பை இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகுது. இந்த கல்லீரல் அப்படிங்கிறது சுத்தம் அடைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய ஜீரண உறுப்புகளாக இருக்கக்கூடிய அந்த மண்ணீரல், கணையம் இது எல்லாமே நல்லா வேலை செய்யும். நம்முடைய உடலில் வெளிப்புறத்தில் அழுக்கு சேருது, தினமும் குளிச்சு அந்த அழுக்கை வந்து நீக்கிடுறோம். அதே பல்லுலேயும் அழுக்கு சேருது, தினமும் என்ன பண்ணுறோம், பல்லு அப்படிங்கிறத விளக்குறோம், அந்த அழுக்கு அப்படிங்கிறது போயிடுது. இப்போது நம்முடைய சுவாச பையில கபம் அப்படிங்கிறது சேருது, கல்லீரலில் பித்தம் சேருது, பெருங்குடலில் கிருமிகள் விஷங்கள் கலந்த மலம் அப்படிங்கிறது சேருது, மூத்திரப்பையில் யூரியா, யூரிக் ஆசிட் அப்படிங்கிற கழிவுகள் எல்லாமே சேருது. இதெல்லாமே நம்ம சுத்தம் செய்கிறோமா? இதை பற்றி நம்ம யோசிக்கிறது கூட கிடையாது.
அப்போது இது எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுது? நம்மளுடைய அவயங்கள் அப்படிங்கிறத கெடுத்துக்கிட்டே இருக்குது. அவயங்கள்லாம் வேற ஒன்றும் இல்லை, உள்ளுறுப்புகள். ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் 2 வேளை சாப்பிட்டாலே போதும். ஆனால் நம்ம 3 வேளை அப்படிங்கிறத சாப்பிட்றோம். ஒரு சில பேர் நாக்குக்கு அடிமையாகி 5 இல்லை 6 வேளை கூட சாப்பிட்றாங்க. இவ்வளோ சாப்பிட்றோம் சரி, அந்த உள்ள சேர்ற அழுக்கை வெளியேற்றணும் இல்லையா? அதை பற்றி நம்ம ஏன் யோசிக்கிறதே கிடையாது. நம்முடைய சுவாசப்பை, கல்லீரல், பெருங்குடல், மூத்திரப்பை இதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் நீக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு மூலிகை தான் இருக்குது. அதன் பெயர் கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணியை நீங்கள் எப்படி வேணால் சாப்பிட்லாங்க. பச்சையாக மென்று அந்த சாறை முழுங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கறி சமைத்து சாப்பிடலாம். கறி அப்படின்னா கீரையை பருப்போடு செய்து சமைச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சூரணமாக வாங்கி கூட சாப்பிடலாம். என்ன கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு நீங்கள் அதை ஜூஸாக எடுத்து குடிக்கிறது தான் பெஸ்ட்டு. அந்த சாறு அப்படிங்கிறத முழுங்கும் பொழுது உடனே நமக்கு பயன் தரும். நம்முடைய உடலில் ஏகப்பட்ட உறுப்புகள் இருக்கா, அதில் முக்கியமானது இந்த கல்லீரல். என்னப்பா சொல்கிற, நாங்களாம் வந்து இருதயம் அப்படின்னா லங்ஸ்ன்னு தானே சொல்லுவோம், நீ என்ன கல்லீரல் சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. இருதயத்துக்கு ஒரு வேலை தான், அந்த பிளட்டை வந்து உடல் ஃபுல்லாக பம்ப் பண்ணணும். அதுக்கப்புறமா லங்ஸ் என்ன பண்ணும்? கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிறத வெளியில் தள்ளி அதுக்கப்புறமா ஆக்சிஜன் அப்படிங்கிறத உள்ளே கொண்டு வந்து ரத்தத்தை சுத்தம் செய்யுது. இது வந்து லங்ஸ் செய்யக்கூடிய வேலை. அப்போ அந்தந்த உறுப்புகளுக்கு ஒரு ஒரு வேலை இருக்குது. நம்முடைய கல்லீரலுக்கு எத்தனை வேலை இருக்குது தெரியுமா? சுமாராக சொல்லணும்னா ஒரு 500 வேலை இருக்குங்க. இந்த கல்லீரல் செய்யக்கூடிய வேலைகளில் ஒரு சிலதை பார்ப்போம். இந்த பித்த நீர் அப்படிங்கிறத உற்பத்தி செய்யறது இந்த கல்லீரல் தான். அது மட்டும் இல்லாமல் ஜீரண நீர் அப்படிங்கிறதையும் உற்பத்தி செய்யுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது? இந்த சர்க்கரை, புரதம் இதை ரெண்டையுமே சேர்த்து வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு ரத்தத்தில் கலக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின்களை உற்பத்தி செய்தல். அதுக்கப்புறமா இந்த புரதம் இருக்கு இல்லையா, அது ஜீரணமான உடனே அது சைனைடாக மாறும், ஒரு விஷமாக மாறும். அந்த விஷத்தை ஒரு அணு அளவுக்கு கூட நம்முடைய ரத்தத்தில் சேர விடாம அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷத்தன்மையை மாற்றி புரதமாக, அதாவது அமினோ ஆசிடாக மாற்றுதல். எவ்வளோ முக்கியமான வேலை. நம்முடைய உடலுக்கு 22 வகையான புரத சத்துக்கள் தேவைப்படுது. அதில் ஒரு சிலதை நம்ம உணவு மூலமாக எடுத்துக்கிறோம். மற்றதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? நம்முடைய கல்லீரல் தான் அதை எல்லாத்தையும் உற்பத்தி செய்யுது. நம்ம எல்லோருமே குழந்தைங்களுக்கு என்ன சொல்லுவோம்? தம்பி கண்ணுக்கு விட்டமின் ஏ ரொம்ப முக்கியம், தயவு செஞ்சு கேரட் சாப்பிடுன்னு சொல்கிறோமா? நீங்கள் கேரட் சாப்பிட்டோன்னே கேரட்லேருந்து டைரெக்டாக உங்களுக்கு விட்டமின் ஏ கிடைச்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அந்த கேரட்டில் இருக்கக்கூடிய அந்த சாறு இருக்கு இல்லையா, அதை எடுத்து இது என்ன பண்ணுதுன்னா விட்டமின் ஏவா அதை மாற்றுது. அப்போ விட்டமின் ஏ அப்படிங்கிறது டைரெக்டாக நமக்கு கிடைக்கல, இந்த கல்லீரல் அதை விட்டமின் ஏவா மாற்றி நம்ம உடலுக்கு கொடுக்குது. அதுக்கப்புறமா மஞ்சள் காமாலையை விளைவிக்கக்கூடிய அந்த பில்லிரூபின் அதை தடுத்து சமாளிக்குது. நம்முடைய உடல்ல ரத்தம் அப்படிங்கிறது இருக்கு, இது வந்து ஒரு திரவம். அப்ப நீர் போல இருக்கக்கூடிய இந்த மாதிரி திரவ பொருட்கள் அதோடைய தன்மை மாறாம பாதுகாக்கணும் இல்லையா, அந்த வேலையை செய்யறதும் நம்முடைய கல்லீரல் தான். அது மட்டும் இல்லாம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள், அதாவது கிருமிகள் அப்படிங்கிறத அழிச்சு அந்த கழிவு பொருட்களையும் விஷங்களையும் வெளியேற்றுவது. அதுக்கப்புறம் இந்த ஸ்மோக் பண்ணுறவங்க அவங்க உடம்புல நிக்கோட்டின் இருக்கா? காஃபி குடிக்கிறவங்க அவங்க உடம்புல கஃபீன் இருக்கா? இதெல்லாத்தையும் வெளியில் தள்ளணும் இல்லையா? So it is a great detoxifier அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொலஸ்ட்ரால்லேருந்து பித்த நீர் அப்படிங்கிறத உற்பத்தி செஞ்சு மீதி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு பொருளை மலத்தோடு சேர்த்து வெளியே தள்ளுகின்றது. நம்ம ஜீரண உறுப்பாக இருக்கக்கூடிய அந்த இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல் இதெல்லாம் சரியாக வேலை செய்ய விடாமல் அந்த இடத்துல கொழுப்பு அப்படிங்கிறது சேரும். அந்த கொழுப்பு பொருளை பித்த நீரால் கரைக்கின்றது இந்த கல்லீரல். நம்ம எல்லாருமே வந்து விளையாடணும், நல்லா ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி நீங்கள் விளையாடும் பொழுது நம்ம உடம்புல லாக்டிக் ஆசிட் அப்படிங்கிறது செக்ரேட் ஆகுது. இந்த லாக்டிக் ஆசிட் அப்படிங்கிறது ஒரு விஷப்பொருள். இதை வந்து பார்த்தீங்கன்னா கிளைகோஜனாக மாற்றி, அதாவது சர்க்கரையாக மாற்றி இந்த கல்லீரல் நமக்கு உதவி செய்யுது. நம்முடைய உடலில் எப்போவுமே 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படிங்கிறது நிலையாக இருக்கணும் இல்லையா? இதுக்கும் யார் பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்லீரல் தான். இந்த மாதிரி அதோடைய பொறுப்பை நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க. இப்படிப்பட்ட கல்லீரலுக்கு உதவி செய்யக்கூடியதான் கரிசாலை. நம்முடைய உடலுக்கு இவ்வளோ நன்மைகளை செய்யக்கூடிய அந்த கல்லீரலை ஒரு நாளைக்காவது யோசிச்சு பார்த்துருப்போமா? இவ்வளோ வேலைகளில் ஒரு வேலை பாதிச்சா கூட நம்ம உடல் என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்போ எந்த வேலையுமே கெட்டு போகாமல் அதை பாதுகாக்கக்கூடிய வேலையை கரிசலாங்கண்ணி செய்யுது. இந்த கரிசலாங்கண்ணியில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷனல் வேல்யூ என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஹைதராபாத்ல வந்து பார்த்தீங்கன்னா தேசிய உணவு ஆராய்ச்சி கழகம் அப்படிங்கிறது இருக்குது, நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன். அவங்க இங்கே இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையுமே எடுத்து அதெல்லாத்தையுமே ஆராய்ச்சி செஞ்சு ஒரு பட்டியல் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதில் கரிசலாங்கண்ணி பற்றியும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஸோ 100 கிராம் இருக்கக்கூடிய ஒரு கரிசாலையை எடுத்து ஆராய்ச்சி பண்ணும்பொழுது அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரதம் அப்படிங்கிறது 4.4 கிராம் இருக்குது. கொழுப்பு வந்து பார்த்தீங்கன்னா 0.8 கிராம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா தாது பொருட்கள் அப்படிங்கிறது 4.5 கிராம்ஸும், மாவு பொருள் 9.2 கிராம்ஸும், அதுக்கப்புறம் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா 62 கிலோ கேலரிஸ் இருக்குது. அதில் முக்கியமான விஷயமே இப்போ வரப்போகிறது தான், கால்சியம் 306 மில்லிகிராம்ஸ் இருக்குது, ஃபாஸ்பரஸ் 462 மில்லிகிராம்ஸ் இருக்குது, அதுக்கப்புறமா இரும்பு சத்து 8.9 மில்லிகிராம்ஸ் இருக்குது, வைட்டமின்ஸ் எதுவும் இதில் பெருசாக கிடையாது அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இதில் கால்சியம், ஃபாஸ்பரஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. பொதுவாக கால்சியம் அப்படிங்கிறது நம்ம உணவில் இருக்கக்கூடிய ஒரு பற்றாக்குறை தான். இப்போது நீங்கள் கால்சியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கால்சியமை மட்டும் எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், அது உடம்புல சேராது, அப்படியே யூரினோடு சேர்ந்து வெளியே போயிடும். கால்சியம் உடம்புல தங்கணும்னா அதுக்கு ஃபாஸ்பரஸும் தேவை. அப்போ கால்சியம் ஃபாஸ்பரஸ் ரெண்டுமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே உணவு கரிசாலை. நம்முடைய உடலில் தேவையான அளவுக்கு கால்சியம் இல்லை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதுக்கான விளக்கம் நான் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், கால்சியம் நம்ம உடம்புல தேவையான அளவுக்கு இல்லைன்னா இந்த சுருங்கி விரியக்கூடிய ஆர்கன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எதுவுமே ஒழுங்காக வேலை செய்யாது. நம்முடைய இருதயம் அப்படிங்கிறது சுருங்கி விரியக்கூடிய ஒரு உறுப்பு தான். அது மட்டும் இல்லாமல் சுவாசப்பை, இரைப்பை, கல்லீரல், பித்தப்பை, மண்ணீரல், கணையம், சிறுகுடல், பெருங்குடல், மூத்திரப்பை, நரம்புகள், தோல், இது எல்லாமே சுருங்கி விரியக்கூடிய தன்மையுடையதுதான். இந்த தேவைகள் எல்லாத்தையுமே உணர்ந்து தான் ராமலிங்க பெருமான் நமக்கு இந்த கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறத கொடுக்குறாரு. இதை எப்படியாவது சாப்பிடுங்க, தினம் தினம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, இந்த உடலை பொன் போல் பாதுகாக்கணும். அதுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாருங்க. இந்த கரிசலாங்கண்ணில தான் கால்சியம், பாஸ்பரஸ் இது இரண்டுமே சேர்ந்து அதிகமான அளவில் இருக்கு. அப்போ குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தினம் தினம் இந்த ஒரு கரிசாலை அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டு வரணும். இது ஒரு பழக்கமாகவே நம்மளுடைய வீட்டில் கொண்டு வாங்க. தினம் காலையில எழுந்து டீ காஃபி அப்படின்னு குடிக்கிறோம். அதுக்கு பதிலாக ராமலிங்க பெருமான் என்ன சொல்லியிருக்காரு? கரிசலாங்கண்ணி ஒரு பங்கு, தூதுவளை முசுமுசுகை சேர்த்து கால் பங்கு, அதுக்கப்புறமா ஜீரகம் கால் பங்கு, இது எல்லாத்தையும் சூரணமாக ஆக்கி வச்சுக்கோங்க. இதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அது கூட ஒரு பனஞ்சக்கரையோ இல்லை நாட்டு சக்கரையோ சேர்த்து குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாரு. இதை செஞ்சுட்டு வாங்க. ஸோ நான் வந்து என்னென்னலாம் சொல்லணும் அப்படின்னு நினச்சேனோ இந்த ஒரு பதிவில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து போன பதிவு போட்டிருந்தோம் இல்லையா, அதாவது திராதகம் பற்றி. அதில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏகப்பட்ட பேர் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஏகப்பட்ட பேர் இந்த ஆன்மீக தேடல் அப்படிங்கிறதுல இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல பேர் வந்து பல வகையான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத கெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்யூச்சர் என்னவா இருக்கும்ன்றதை ஓரளவுக்கு கணிச்சு பார்க்க முடியுது. கண்டினியூஸாக பயிற்சி அப்படிங்கிறத பண்ணுங்க. ஆன்மீகமும் அறிவியலும் எப்போ சேருதோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நாடும் சரி உலகமும் சரி நிம்மதியாக இருக்கும். அதனால் ஆன்மீகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் சரியான வகையில் ஆன்மீகம் அப்படிங்கிறத நம்ம பயிற்சி செய்யணும். இதை சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேறொரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.